வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்கள், அவர்கள் இந்த சமூகத்துக்கு ஆற்றிய பணிகள், அவர்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு துறை சார்ந்த பயணத்திலே அவர்கள் சந்தித்த சவால்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வாரம் இந்த சனிக்கிழமையும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு பிரமுகரை அழைத்து அவர் சார்ந்த அனுபவங்களை நாங்கள் கேட்டு தெளிவுறுவதற்காக இருக்கின்றோம். ஆனால் இங்கே வருகின்ற பிரமுகர்களுடைய அனுபவங்கள் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கும் அதே போன்ற சமூகத்துக்கும் மிக பெருமதி வாய்ந்த விடயங்களாக இருக்கின்றன என்பது நாங்கள் இந்த நிகழ்ச்சி தொடர்பாக எங்களுடைய நேயர்களிடமிருந்து கேட்டறிகின்ற விடயங்களிலிருந்து நாங்கள் அவற்றை அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டு அதன் அடிப்படையில் தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே பிரமுகராக இணைந்து கொள்கின்றார் ஓய்வு நிலை மதுவரி உத்தியோகத்தர் சண்முகம் தங்கராஜா அவர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர். இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே இணைந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்திலே உங்கள் தொடர்பாக குறிப்பிடுகின்ற போது நீங்கள் ஒரு ஓய்வு நிலை மதுவரி திணைக்கள உத்தியோகத்தர் என்ற அடிப்படையிலே உங்களை நான் சுட்டிக்காட்டியிருந்தேன். இருந்தாலும் கூட நாங்கள் உங்கள் தொடர்பாக அறிகின்ற போது நீங்கள் பல கலைகள் சார்ந்தும் உங்களுடைய பயணங்களை மேற்கொண்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நேயர்களுக்காக உங்கள் சார்ந்த ஒரு அறிமுகத்தை வழங்கக்கூடியதாக இருக்குமா?
ஆம், நான் சண்முகம் தங்கராஜா. எனது உன் பிறப்பிடம் வந்தது மட்டக்களப்பு பெரிய கல்லாறு கிராமத்தைச் சேர்ந்தது. எனது ஆரம்ப கல்வியை நான் பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயத்தில் கற்றுக்கொண்டு அந்த அந்த டைம் புலமை பரிசில் நான் சித்தியடைந்த காரணமாக வந்தார்மூலை மத்திய மகாவித்தியாலயத்துக்கு நான் சென்று எனது மேற்படிப்பை தொடர்ந்து கொண்டேன். ஏஎல் படிப்பை மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் முடித்து மதுவரி திணைக்களத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இணைந்து கடந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த காரணத்தினால் அறுபது வயசின் பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு நிலைக்கு சென்றுள்ளேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நான் இறுதியாக மதுவரி திணைக்களத்தின் மதுவரி பிரதி ஆணையாளராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளேன்.
ம். நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய அறிமுகத்திலே குறிப்பிடுகின்ற போது நான் ஒரு விடயத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. பெரியகல்லாறு கிராமத்திலே பிறந்து நீங்கள் வந்தார் மூலையில் வந்தார் மூலை மத்திய கல்லூரியில் கல்வி கற்று பின்னர் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் உங்களுடைய உயர்தர கல்வியை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன், பெரியகல்லாறு கிராமத்துக்கும் வந்தார் மூலைக்கும் இருக்கக்கூடிய தூரம் என்பது மிக பிரமாண்டமான தூரமாக இருக்கிறது.
உண்மை.
எவ்வாறு உங்களுடைய அந்த இளமை கால கல்வியிலே நீங்கள் அங்கிருந்து வந்தார் மூலை மத்திய கல்லூரியை தெரிவு செய்தீர்கள்? அதற்கான காரணங்கள் என்ன?
பொதுவாக புலமை பரிசில் பா சித்தி அடைந்தால் மேற்படிப்புக்கு அரசாங்கம் உதவி பணம் தரும்.
ம்.
அந்த உதவி பணத்தின் அடிப்படையில் எனது அண்ணர் அண்ணன் அண்ணன்மார் இரு பேர் இரண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களின் ஆலோசனை கணக்குத்தான் வந்தாறுமூலையில் ஒரு ஹாஸ்டல் வசதியுள்ள ஒரு பாடசாலை தான் வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயம். அங்கே படித்தவர்கள் யாரும் இதுவரையும் சோடி போனதாக நான் கண்டதில்லை.
ம்.
அப்படியான ஒரு அந்த காலகட்டத்தில் அப்படியான ஒரு பாடசாலை அது. அங்கு உதவி பணம், அரசாங்கத்தின் உதவி பணத்துடன் படிக்கக்கூடிய வசதி இருந்ததால் தான் அங்கே நான் சேர்ந்து படித்தேன். அங்கிருந்து ஓஎல் வரையும் கல்வி கற்றினான். அதுக்கு பிறகு அந்த ஸ்கூல் கேம்பஸாக மாற்றப்படுவதன் காரணமாகத்தான் நான் மட்டக்களப்புக்கு வந்தேனே தவிர, நான் தொடர்ந்து அந்த பாடசாலை இயங்கி இருந்தால் நான் அங்கேயே படித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்கும்.
ம். நிச்சயமாக நீங்கள் இந்த விடயங்களை பகிர்கின்ற போது வந்தாறுமூலை மத்திய கல்லூரியை தெரிவித்த காரணம் தொடர்பான விடயங்களை கூறுகின்ற போது உங்களுடைய குடும்பத்தவர்கள் தொடர்பாக, குறிப்பாக உங்களுடைய சகோதரர்கள் தொடர்பாக ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்தி சென்றிருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பம் தொடர்பான ஒரு அறிமுகத்தையும் உங்களுடைய நேயர்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்கும்.
ஸோ நான் மூன்று அக்காமாருக்கும் இரண்டு அண்ணன்மாருக்கும் ஒரு தம்பி. மூத்த அக்கா இப்பொழுது கனடாவில் இருக்கிறார். மூத்த அண்ணன் யா யாழ்ப்பாணத்தில் அவர் திருமணமாகிய குடும்பத்துடன் அங்கே இருக்கிறார். அவர் தான் அப்பா இருந்தாலும் அப்பாவுக்கு பதிலாக அண்ணன் தான் எங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டவர். அவரின் ஆலோசனை கிணங்க அடுத்த அண்ணர் வந்து அந்த டைம் நான் ஏஎல் படிக்க டைம் அவர் எஃப்னா யூனிவர்சிட்டி முடித்து வெளியேறி இருந்தவர். அவங்களோட ஆலோசனை தான் என்னை இந்த இந்த வகைக்கு கொண்டு சேர்த்தது.
ம். உங்களுடைய குடும்பத்தவர் தொடர்பான அறிமுகத்தை வழங்கியது போன்றுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை தொடர்பாக உங்களுடைய இல்லால் உங்களுடைய பிள்ளைகள் தொடர்பான விடயங்களையும் சற்று எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்திலேயே குறிப்பிடக்கூடியதாக இருக்கும்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மதுவரி திணைக்களத்தில் இணைந்து மதுவரி பரிசோதகராக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நான் பெரிய கல்லார் என்ற உறவினரான் ஆன எனது மனைவி புவனகுமாரி அவை நான் திருமணம் செய்து கொண்டேன்.
ம்.
எனக்கு மூன்று பிள்ளைகள் உண்டு. மூத்தவள் வேதர்சனா எஃப்னா கேம்பஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் முடிச்சுட்டு இப்போ மேரி பண்ணி கனடாவுக்கு போயிட்டா.
ம்.
அடுத்த ம மகன் அவர் இப்போ ஐசிபிடி கேம்பஸில் கார்டிஃப் மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டி கீழே அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஃபஸ்ட் கிளாஸில் இப்போ பாஸ் பண்ணி இப்போ டிலாய்ட் என்ற கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். கடைசி மகள் அக்ஷயா, அவள் வந்து மாலவி சிலிட் யூனிவர்சிட்டியில் டேட்டா சயின்ஸ் செய்து கொண்டிருக்கா, தேர்ட் இயர் இப்போ.
ம். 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 நிச்சயமாக ஒரு தகவல் தொழில்நுட்பத்துக்குள் மூழ்கி இருக்கக்கூடிய அவர் பிள்ளைகளால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய விடயங்களாக இருந்திருக்கின்ற தற்போதைய இந்த வேகமான விஞ்ஞான யுகத்திலே அவர்களை நீங்கள் அந்த துறைகள் நோக்கி வளர்த்திருப்பது மிகவும் ஒரு பெருமை தரக்கூடிய விடயம். இது எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கும் ஒரு பெருமை தரக்கூடிய விடயமாக இருக்கிற அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு அந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் உங்களுடைய பெரிய கல்லாறு கிராமத்தில் இருந்து வந்தாறுமூலைக்கு பயணித்திருக்கின்றீர்கள். அந்த பயணங்களின் போது நீங்கள் ஒரு எவ்வாறான அனுபவங்களை பெற்றுக் கொண்டீர்கள் அந்த இளமை காலத்தில், அவை தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இளமை காலத்தில் குடும்பத்தை விட்டு தனியே போய் அந்த ஹாஸ்டலில் இருந்த காலத்தில் ஒரு வெறுப்பு, வேண்டா வெறுப்புடன் அந்த பாடத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். இருந்தும் போக போக அது எனக்கு பழகி கொண்டது.
நல்ல நண்பர்கள். இலங்கையிலே நான் நினைக்கிறேன் எல்லா பாகத்திலிருந்தும் தமிழர், தமிழ் மொழியில் அல்லது கல் கல்வி கற்கக்கூடிய தமிழ் அல்லது முஸ்லீம் மாணவர்கள் இருந்தார்கள். இங்கே திருகோணமலையிலிருந்து பொத்தியில் வரும் வரையும் உள்ள மாணவர்கள், அவர்களின் அறிமுகம், எங்கள் பாடசாலையில் படிப்பித்த ஆசிரியர் அறிமுகம் என்னை மேலும் வளர்ச்சியாக பெற தூண்டியது. அந்த வகையில் அந்த ஸ்கூலை நான் மறக்க முடியாது.
நிச்சயமாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் நிகழ்ச்சியில் உங்களிடம் பெற்றுக் கொள்வதற்காக இருக்கின்றோம். இது நிகழ்ச்சியிலே சிறிதொரு வர்த்தக விளம்பர இடைவெளி வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பயணிக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே எங்களோடு பங்கேற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார் ஓய்வு நிலை மதுவரி திணைக்கள உத்தியோகத்தராக, அதே போன்று அந்த மதுவரி திணைக்களத்திலே ஒரு பிரதி பணிப்பாளராக இருந்தக்கூடிய திரு சண்முகம் தங்கராஜா அவர்கள். அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் சார்ந்த விடயங்களையும் துறை சார்ந்த அனுபவங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியுடைய முன்னிய பகுதியிலே அவருடைய இளமை காலம் தொடர்பான விடயங்களை கேட்டிருந்தோம். அவருடைய தொடர்ச்சியாக இந்த பகுதியிலும் அந்த விடயங்களை தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். வந்தாறுமூலை கிராமத்துக்கு வருகின்ற போது அல்ல வந்தாறுமூலை பாடசாலைக்கு வருகின்ற போது நான் கிராமத்தை பிரிந்து வருகின்றேன் என்ற ஒரு ஏக்கம் உங்களிடம் தோற்றிக் கொண்டதாக குறிப்பிட்டீர்கள்.
நிச்சயமா
பின்னர் உங்களிடம் அந்த ஏக்கத்தை களைந்த விடயங்கள் என்ன? வந்தாறுமூலை மத்திய கல்லூரியில் அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரவணைப்புகள் எவ்வாறு இருந்தன? அந்த விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
உண்மை என்றால் அந்த வயசு வந்து உண்மையாகவே ஒரு இளம் பருவம், குடும்பம், கிராமம் என்று சுற்றி திரிந்த எங்களுக்கு இந்த பாடசாலை முதலில் பயத்தை கொடுத்தாலும் அந்த ஆசிரியர்களின் அணுகுமுறை, நண்பர்கள், ஒரே ஹாஸ்டலில் நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நூறு நூற்றி இருபதுக்கு மேலே நண்பர்கள் மாணவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் எங்களை வெறுப்படைய செய்யவில்லை. தொடர்ந்து படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் தான் இருந்தது. அங்கிருந்த ஆசிரியர்கள், நான் சரியாக சொல்ல போனால் அந்த காலத்தில் நான் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படித்த காலத்தில் படிப்பித்த ஆசிரியர்களோடு நான் இன்றைக்கும் தொடர்பில் இருக்கிறேன். அதில் முக்கியமாக லண்டனில் இருக்கிற தங்கவேல் சார் என்று அவர் பொயின் பித்ரோ சேர்ந்தவர். அவர் ஏழு எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு படிப்பித்த காலத்தில் நான் அவரோட இன்றைக்கும் உறவு இருக்குது, இப்பையும் அவரோட உறவு இருக்குது. அது மாதிரி நிறைய ஆசிரியர்கள் நான் தொடர்பு வச்சுருக்கேன்னா எங்களை கண்ணியமாகவும் அன்பாகவும் நடத்தினவங்க. அதுதான் அது காரணம்.
வந்தாறுமூலை மத்திய கல்லூரி என்பது பின்னர் பல்கலைக்கழகமாக தோற்றம் பெற்றது. ஆனால் வந்தாறுமூலை மத்திய கல்லூரி தனியே கல்வியில் மாத்திரமல்ல விளையாட்டுத்துறை சார்ந்த விடயங்களையும் ஒரு சாதித்த ஒரு பாடசாலையாகத்தான் அன்றைய காலப்பகுதியிலே பதிவு செய்தது. உங்களை போன்று அந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் நிகழ்ச்சியில் வருகின்ற போது உங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு விளையாட்டுத்துறை மீதான ஈடுபாடுகள் வந்தாறுமூலை மத்திய கல்லூரியில் எவ்வாறாக இருந்தது? அவை தொடர்பாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு இருக்குது. நாங்கள் ட்ரக் இவெண்ட்ஸ் அதில் செய்வேன். நான் ஃபுட்பால் அவரோட சேர்ந்து விளையாடி இருக்கிறேன். நான் அந்த நான் ஓயல் வரையும் படித்ததான் அந்த ஸ்கூலில். அப்போ நான் சின்ன ஆள். அங்கே பெரிய பிரதர்ஸுக்கு, பெரிய அண்ணன்மாருக்கு தான் அங்கே கூட சந்தர்ப்பம் இருக்குது. இருந்தாலும் நாங்களும் சோட போகல, நாங்களும் விளையாடினாங்க. அங்கே கூடுதலாக அங்கே எங்களுடைய திறமையில முழுசாக வழிகாட்டுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னு தான் சொல்லுவேன் எனக்கு. ஏன்னா எனக்கு இளவயசு பருவம்னு சொல்கிற காரணத்தில்.
பின்னர் வந்தாரமுலை மத்திய கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட போது உங்களிடம் அந்த ஏக்கம் எவ்வாறு இருந்தது? குறிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள், நான் ஒரு கால கட்டாயம் காரணமாகத்தான் மட்டக்களப்பு நகரை நோக்கி நகர வேண்டியதாக இருந்தது, இல்லையா நான் என்னுடைய உயர்தர கல்வியை நான் அங்கேயே படித்து முடித்திருப்பேன் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த பிரிவு எவ்வாறு இருந்தது அங்கிருந்து மட்டக்களப்பு இந்து கல்லூரி நோக்கி நகர்கின்ற போது?
உண்மையாக அது வந்து ஒரு துக்ககரமான சம்பவம் தான். அந்த பாடசாலை வந்தாரமூலையிலிருந்து சித்தாண்டிக்கு மாற்றப்பட்டது, பெயர் மாற்றப்படவில்லை. இருந்தாலும் நாங்கள் அங்கிருந்து வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துக்கு சூ இக்கட்டான சூழ்நிலைகள் ஆயிட்டோம். ஆனால் அங்கே இருந்திருந்தால் நான் பல்கலைக்கழகம் சென்றிருப்பேன் என்று யோசிச்சேன் நான். ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு என்னால் பல்கலைக்கழகம் சென்றிருக்க முடியவில்லை. காரணம் என்னென்றால், நான் ஹாஸ்டல்லேருந்து கட்டுக்கோப்போடு வளர்ந்த நாங்கள் இங்கே வந்து வெளியில் ரூம் எடுத்து சுதந்திரமாக தெரிய போகல அந்த படிப்பு அது பாதிக்கப்பட்டுட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மட்டக்களப்பு இந்து கல்லூரி மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பிரசித்தமான ஒரு பாடசாலை. எவ்வாறு மத்திய உங்களுடைய வந்தாரமுலை மத்திய கல்லூரி அதை போன்றுதான் இன்று மட்டக்களப்பு இந்து கல்லூரி. மட்டக்களப்பு இந்து கல்லூரி வாழ்க்கை எவ்வாறு அமைந்தது? அந்த ஆசிரியர்களுடைய அனுபவங்கள் தொடர்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இந்து கல்லூரியில் நான் படித்த காலத்தில் நான் ஏழுக்கு தான் ரெண்டு வருஷம் தான் படித்தேன். நான் அந்த டைமில் பாடசாலையில் எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல பாடம் இருந்தது, படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தவர்கள். நான் சொன்ன மாதிரி சுதந்திரம் கூடி போனபடியால் நாங்கள் படிப்பில் கவனம் செலுத்தாம விட்டுட்டேன் என்று நான் இப்போ தான் கவலைப்படுறேன். மற்றும்படி பாடசாலை நல்ல பாடசாலை.
ம் வந்தாரமுலை மத்திய கல்லூரியிலிருந்து நகரை நோக்கி வருகின்ற போது, ஏற்கனவே பெரிய கிராமத்தை நோக்கி நான் வந்தாரமுலை வருகின்ற போது ஒரு மனநிலை பிரிவு ஒன்று இருந்தது உங்களிடம். இந்த முறை எவ்வாறான ஒரு அனுபவம் உங்களிடம் இருந்தது? இங்கிருந்து நான் ஒரு நகர பாடசாலை நோக்கி நகர்கின்றேன் என்ற போது நகர பாடசாலையிலிருந்து வருகின்ற மாணவர்களோடு சந்திக்கின்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த விடயங்களை எவ்வாறு உங்களால் அன்றைய காலகட்டத்திலே ஈடுகட்டக்கூடியதாக இருந்தது?
நீங்கள் கூறியது போல கிராமத்திலிருந்து நாங்கள் வந்தாரமுலை செல்லும் போது வந்தாரமுலையில் எங்களுக்கு சுதந்திரம் இருக்கவில்லை. அடைக்கப்பட்ட ஒரு இதுக்குள்ளே தான் இருந்தோம், கட்டுக்கோப்போடு தான் நாங்கள் அங்கே வளர்ந்த நாங்கள். ஆனால் மட்டக்களப்பு நகரத்துக்கு வந்தது போது பயம் இருக்கவில்லை, சுதந்திர உணர்ச்சி தான் இருந்தது. என்னடா நான் ஏழுக்கு வந்து விட்டேன். நான் வந்தாரமுலைக்கு போகும்போது இளம் பருவம், அந்த வயசில் வந்து அது எங்களுக்கு தெரியல, பயமாக தான் இருந்தது. இங்கே சுதந்திரம் கூடணும் தான் நான் சொன்னேன், படிப்பை நாங்கள் தவற விட்டதுக்கு அதான் ஒரு காரணம். இல்லாட்டி நான் பல்கலைக்கழகம் சென்று இதை விட நான் வேறு எங்கேயோ போயிருப்பேன்.
ம் உங்களுடைய பாடசாலை கால நண்பர்கள் இப்பொழுதும் தொடர்பில் இருக்கின்றார்களா? நண்பர்களோடு கூடி நீங்கள் உரையாடுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா? அந்த நினைவுகளை மீட்டுகின்ற சந்தர்ப்பங்கள் இப்போதும் இருக்கிறது? அவை தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்கு
நிறைய இருக்கிறது. நண்பர்களை நான் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். வந்தாரமுலை படித்த நண்பர்கள் நண்பர்கள் என்று சொல்கிறதை விட, இந்த சம வயது என்று சொல்கிறதை விட, நாங்கள் ஹாஸ்டலில் எல்லா இருந்த ஆட்கள் எல்லாருமே எல்லா வயசு ஆட்களுமே இருந்தவங்க. அண்மையில் ஆஸ்திரேலியா சென்றிருந்த நேரம் இன்ஜினியர் ஆறுமுகம் சதாசிவம் அவர்களை சந்திச்சு நான். என்ற நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி மட்டக்களப்பிலேயும் வந்தாரமுலை மத்திய மாவட்டத்தில் சேர்ந்த நண்பர்கள் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாங்கள் சேர்ந்து கழிச்சு கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எங்களை அவங்க பக்கத்தில் இருக்கிற எம்பி ஸ்ரீநேசன்
நாடாளுமன்ற உறுப்பினர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கூட நான் அண்மையில் ஒரு கூட்டத்தில் சந்தித்திருந்தேன். அவர் ஃபேஸ்புக்கில் அது சம்மந்தமாக போட்டும் இருந்தார். அப்படியான சந்திப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது.
ம் அன்றைய காலப்பகுதியை பொறுத்தவரையில் தகவல் தொழில்நுட்பம் என்பது மிக குறைவாக இருந்த ஒரு காலப்பகுதி. அன்றிலிருந்து இன்றைய காலப்பகுதியை நீங்கள் மீட்டி பார்க்கின்ற போது எங்களுக்கு அந்த வசதிகள் இருந்திருந்தால் இன்று நாங்கள் எவ்வளவு தூரம் பயணித்திருக்கலாம் என்ற ஒரு ஏக்கம் பலரிடம் இருக்கிறது. உங்களிடம் அந்த ஏக்கம் எவ்வாறாக இருக்கிறது?
அது என்னை பொறுத்தவரையில் அந்த காலகட்டத்துக்கு அது சரி, இந்த காலத்துக்கு இது சரி என்று தான் சொல்லிவிட தவிர, முதல்ல ஒரு பேட்டியில் என்ன கேட்டவங்க சொல்லக்கூடாது அப்படியா, அதில் நான் பேட்டியில் நான் சொல்லக்கூடியது என்னடா, அந்த காலத்து பாடல் இந்த காலத்து பாடலுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்ட போது அது கிராம், இது கிலோகிராம் கிராம் காலம், அது ராத்தல் அவுன்ஸ் காலம். அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. நாங்கள் இப்போ சில நேரம் சொல்லலாம் ஃபேஸ்புக் மல்டி மீடியா அந்த பொது இதுகள் சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் இப்போ கெட்டு போயிட்டு நாடுன்னு சொல்லுவாங்க. அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அந்த காலத்துக்கு அது சரி, இந்த காலத்துக்கு இது சரின்னு தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமாக பல்வேறு அனுபவங்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நிகழ்ச்சியில் தற்போது ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளி வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஓய்வு நிலை மதுவரி திணைக்கள அதிகாரி திரு சண்முகம் தங்கராஜா அவர்கள். அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் சார்ந்த விடயங்களை நாங்கள் பகிர்ந்து வருகின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் அவரிடம் பல விடயங்களை இன்னும் கேட்டு அறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் அந்த விடயங்கள் பயனுறுதியாக அமையும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய இளமை காலம் தொடர்பான நினைவுகளை மீட்டிருக்கிறீர்கள். மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் உயர்தரம் கற்ற பின்னர் நீங்கள் மதுவரி திணைக்களத்தில் இணைந்து கொள்கிறீர்கள். உங்களுடைய முதலாவது நியமனம் எங்கே கிடைக்கப்பெற்றது? அந்த நியமனம் தொடர்பான விடயத்தை பகிர்வதற்கு முன்னர் மதுவரி திணைக்களத்திலே பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை அல்லது உங்களிடம் அது ஒரு தற்செயலான விடயமா? அவை தொடர்பாக எங்களோட சற்று தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குமா?
நான் ஏஎல் படித்ததுக்கு பிறகு தொடர்ந்து பல்கலைக்கழகம் செல்லவில்லை தானே.
ம்
நான் ஒரு தொழில் தேட வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் எனக்கு இருந்தது.
ம்
அந்த காலகட்டத்தில் நான் சிடிபி மட்டக்களப்பு சிடிபியில் நேஷனல் அப்ரெண்டிஸ் ட்ரைனியாக நான் ஜாயின் பண்ணி ஒரு ஒன் இயர் வேலை செய்தேன்.
ம் ம் ம்
அதனால ஜாப் வேணுமென்ற நோக்கத்துக்காக கேசட்டெல்லாம் பார்க்குறது, அப்ளிகேஷன் போடுறது, அப்படி போட்டிருக்கக்குள்ள தொண்ணூறாம் ஆண்டு எனக்கு
ம் ம் ம்
பொது பரீட்சைக்கு அழைப்பு வந்தது.
ம்
பொது பரீட்சையில் எழுதி நான் பொது பரீட்சையில் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ கால் பண்ணி, அந்த காலகட்டம் நாட்டு நிலைமை மிச்சம் மோசம்.
ம் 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 ம்
நான் பதிலை இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு பஸ்ஸில் போனதே ஒரு கஷ்டமான நேரம் தான் சொல்ல வேண்டும்.
ம்
போய் நான் கொழும்புக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு, உங்களுக்கு தெரியும் இந்த மட்டக்களப்பு காலநிலை சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
அப்படியான காலகட்டத்திலையும் போய் அதுக்குள்ளே நான் அங்கே செலக்ட் ஆகி மதுவரி பரிசோதகராக தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி முதலாவது ட்ரைனிங் ப்ரோக்ராம் கேண்டியில் நடந்தது.
ம்.
ஒரு த்ரீ மந்த்ஸ் நான் ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடிச்சு முதல் முதலாக நான் ட்ரைனிங்காக போய் சேர்ந்த ஒரு ஆஃபீஸ் வந்து சிலோ சிலாபம் அலு அது அங்கே தான் முதல் முதலாக அலுவ நாங்கள் அலுவலகம் சம்பந்தமாக நான் ஸ்டார்ட் பண்ணது சிலாபம்.
ம். ம்.
சிலாபத்திலிருந்து திரும்ப அதுக்கு பிறகு நான் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தேன்னா பேட்டிக்குலோ ஸ்டேஷன்.
ம்.
பேட்டிக்குலோ ஸ்டேஷனில் இருந்து பேட்டிக்குலோ, கல்முனை, அம்பாறை போன்ற இடங்களை விளைஞ்சிருக்கேன். அம்பாரில் நான் கடைசியாக வேலையும் போது எனக்கு சீஃப் இன்ஸ்பெக்டர் பதவி கிடைச்சது.
ம்.
அதே மாதிரி அம்பாரில் திரும்ப நான் வேலை செய்யும் போது சூப்பரிண்டன் மதுவரி அத்தியட்சகர் என்ற பதவி கிடைத்தது.
அத்தியட்சர்.
கிடைத்து நான் யாழ்ப்பாணத்துக்கு தான் முதன் முதலாக எஃப்னாவில் ரிப்போர்ட் பண்ணேன்.
ம். ம்.
அந்த பீரியட் எனக்கு எஃப்னாவில் மிச்சம் ஒரு கொரோனா பீரியட், வெளியில் போக இயலாது, அங்கேருந்து பேட்டிக்லோக்கு வர இயலாது.
ம். ம்.
அதுவும் ஒரு துரதிருஷ்டமான கால தான் சொல்ல வேண்டும்.
ம்.
அங்கே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நான் ஜெஃப்னாவில் வேலை செய்தேன்.
ம். ம்.
ஜெஃப்னாவில் இருந்து திருப்பி நான் பேட்டி அம்பாறைக்கு வந்தேன்.
ம்.
அம்பாரில் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒர்க் பண்ணக்குள்ள எனக்கு ஏதோ தெரியாது, அம்பாறையில் தான் எந்த எல்லா ப்ரொமோஷனும் கிடைச்சது.
ம்.
சிஐ கிடைச்சதும் அம்பாரில் இருக்கக்குள்ள தான், சூப்பரிண்டன் கிடைச்சதும் அம்பாரில் தான்.
ம்.
அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் கிடைச்சது. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு, அதாவது கிழக்கு மாகாணத்துக்கு உதவி மதுவரி ஆணையாளராக நான் பதவி உயர்வு பெற்று திருவண்ணாமலையில் என் ஆஃபீஸ் இருக்குது, ட்ரிங்கோவில் ஆஃபீஸில் தான் நான் அங்கே ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு முதல் எனக்கு டிப்யூட்டி கமிஷனர் பிரதி மதுவரி ஆணையாளராக பதவி உயர்வு கிடைத்தது.
ம்.
அது நிரந்தரம் செய்யப்படவில்லை. இருந்தாலும் அதுக்கு முதல் நான் பென்ஷனுக்கு வந்துவிட்டேன்.
ம். நீங்கள் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி நாட்டு சூழல் மிக ஒரு இறுக்கமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய நேர்காணலுக்கு செல்கின்றீர்கள். அப்போது உங்களுக்கு அந்த சவால்களை எவ்வாறு எதிர்கொண்டீர்கள்? குறிப்பாக ப அன்றைய காலகட்டங்களிலே பயணங்களை மேற்கொள்வது என்பதே ஒரு பாரிய ஒரு கேள்விக்குறியான விடயம். கொழும்புக்கு செல்வது என்பது மிகவும் ஒரு பயந்த விடயம். குறிப்பாக சிங்கள பகுதியூடாக செல்வதுகின்ற போது குடும்பத்தவர்கள் அன்றைய கால பகுதிகளே அனுமதிப்பதில்லை என்கிற ஒரு கருத்து எங்களுடைய தமிழ் சமூகத்தில் இருந்தது. நீங்கள் எவ்வாறு அந்த விடயங்களை வெற்றி கொண்டீர்கள்? அவை தொடர்பாக பகிரக்கூடியதாக இருக்கும்.
நான் இந்த திணைக்களத்துக்கு இணைவதற்கு முதல் அது ஒரு சவாலாகத்தான் இருந்தது.
ம்.
ஆனால் இணைக்கள திணைக்களத்தில் இணைந்த பிறகு உங்களுக்கு தெரியும், இந்த பதவி வந்து நாங்கள் யூனிஃபார்ம் போடுறோம்.
ம் ம்.
இப்போ எங்களை இருக்கிற ஐடென்டி கார்டு வந்து யூனிஃபார்ம் தான் இருக்குது.
ம்.
அந்த யூனிஃபார்முக்கும் எங்கேயுமே எங்களுக்கு தடை இருக்குல்ல.
ம்.
டியூட்டி செய்கிற காலங்களில் அரச படைகளாலோ மற்றவர்களாலோ எங்களுக்கு தடை இருக்குல்ல.
ம்.
மற்றவர்கள் யாருமே எங்களை கரைச்சப்படுறதில்லை.
ம்.
ஆனால் அதுக்கு முதல் நான் இந்தியாவுக்கு போகிறதுக்கு முதல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போனான். எனக்கு ஒரு உறவினர் ஒருவர் இருந்தவர், அண்ணர் சிவராஜ் அண்ணன் வந்து அவர் காலமாகிவிட்டார்.
ம். ம்.
அவர் உதவியோடு தான் நான் களம்புக்கு போனது. அவர் தான் என்னை இன்டர்வியூ கூட்டி போனது.
ம்.
அவர் வந்து ஏற்கனவே ஒரு போலீஸில் ஒர்க் பண்ணுவாரா, அதால் அவர் உதவியோடு நான் இந்த திணைக்களத்துக்கு இணைந்து கொண்டேன்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த you uniform போட்ட ஐடென்டி கார்டு இருந்தபடியாக நான் எந்த பிரச்சனையும் நான் பெருசாக சந்திக்கலை.
ம். ம்.
அது உங்களுக்கு ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்ற ஒரு எவ்வாறு கர்ணனுக்கு ஒரு கவச குண்டலம் என்பது போல உங்களை அந்த கால பகுதியிலே காத்த ஒரு அங்கியாக நாங்கள் அதை பார்த்துக் கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்து
இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே மதுவரி திணைக்களத்திலே பணியாற்றுவது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. பல்வேறு சவால்களை சந்திக்க வேண்டும், நேரடியான கள விஜயங்கள், பரிசோதனைகள் என்று இருக்க வேண்டும். அவ்வாறான விடயங்களை செல்கின்ற போது நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அல்லது ஒரு மறக்க முடியாத சம்பவம் என்றால் இதை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அதை இப்பொழுது நினைக்கின்ற போது சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அன்றைய காலப்பகுதியிலே அது மிகுந்த ஒரு சவால் தந்த விடயமாக இருக்கும்.
சவால்கள் என்றால் நிறைய சவால்களை சந்திச்சிருக்கிறோம்.
ம் ம்
உதாரணமாக சொல்ல, நாங்கள் ஒரு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணால் அவரை வரல, அவருக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருந்தால் அவரை நாங்கள் சாதாரணமாக ஒரு நேரத்தில் அரெஸ்ட் பண்ண முடியாது.
ம் ம்
எனக்கு ஞாபகம் இருக்குது, கல்குடா பகுதிக்கு நாங்கள் விடிய காலைல மூன்றரை மணிக்கு அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போகிறோம்.
ம் ம்
நாங்கள் கொஞ்சம் பேர் போயிடணும். அது மூன்றரை மணி நாலு மணின்றது ஒரு இருட்டான டைம் உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
பக்கத்தில் யார் இருக்கா யார் படுத்திருக்கான்னு தெரியாது.
தெரியும். ம்
ஆனால் எங்களுக்கு கேட்ட சத்தம் ஹோல்டண்டு ஹோல்டண்டு சத்தமும் கிளிக் அந்த அதாவது வேறு கிளிக் கிளிக் சத்தங்களும் கேட்டது.
ம் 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 ம்
நாங்கள் எல்லாரும் பயந்து போய் கையை வைத்துட்டோம். அங்கே பார்த்தா அது அரச படை இல்லை, வேறொரு படைகள்.
ம்
நாங்கள் அதில் நாங்கள் கவனமாக இருந்திருக்காட்டி சில நேரம் சந் செத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது அதில்.
ம் அது ஒரு சவால் நிறைந்த விடயம்.
ஓ, அது ஒரு சவால். அதுக்கு பிறகு அவங்களே சொன்னாங்களே, இந்த டைமில் நீ வந்து நீங்கன்னு சொல்லி எங்களை கலைச்சி விட்டாங்க.
ம்
அப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்குது. சில நேரங்களில் நாங்கள் சட்டவிரோதமான சில செயல்களை பிடிக்க போக்குள்ள சில சில ஆயுதங்களை காட்டி எங்களை விரட்டுற காலங்களும் இருக்குது.
ம் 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 வெரி ம் ம் ம்
ஆனால் எங்களுக்கு அதே மாதிரி ஆயுதம் வைத்திருந்தாக்கள் எங்களுக்கு உதவி செய்த காலங்களும் இருக்குது.
ம் ம்
இதை நீங்கள் நிப்பாட்டணும், சட்டவிரோதத்தை நிப்பாட்டணும், சனங்களை பாதுகாக்கணும்னு உதவி செய்த காலகட்டமும் இருக்குது.
ம் ம்
அதே நேரம் சில இடங்களில் போய் நாங்கள் சட்டவிரோதமான கசிப்பு, கஞ்சா போன்ற நிறைய செய்திருக்கிறோம்.
ம் ஓ ம்
அப்படியான நேரங்களில் போலீஸில் போய் உங்களை நகையை களவெடுத்துட்டாங்க, எங்களை அடிச்சிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண காலமும் இருக்குது.
உங்களுக்கு
அதுக்கு போலீஸுக்கு கோர்ட்ஸுக்கு போய் ஐடென்டிஃபை ஐடென்டிஃபிகேஷன் பரட்டில் நின்ற காலமும் இருக்குது.
ம்
இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நினைச்சு பார்க்கறது இப்போ சிரிப்பாக இருக்குது. ஆனால் நேர்மையாக நாங்கள் வேலை செய்தபடியாக எதுக்கு நாங்கள் பயப்படலை.
ம் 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 நிச்சயமாக ஒரு மனிதனை பொறுத்தவரையில் நேர்மை என்பது அவனை எந்த இடத்திலும் தற்காத்துக் கொள்ளும் என்ற விடயம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இவ்வாறு நீங்கள் ஒரு அரசு தொழிலை பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற போது இலக்கியத்துறை மீதான ஈடுபாடும் உங்களிடம் தொற்றிக் கொள்கிறது. இரண்டு விடயங்களையும் குறிப்பாக இது மதுவரி திணைக்களம் வருகின்ற போது அவர் களப்பணி அல்லது களப்பணி ஆற்றுபவர்கள் வருகின்ற போது அவர்களுடைய தரவுகளை சேகரிக்க வேண்டும், அவை தொடர்பான விடயங்களை சேமிக்க வேண்டும், ஒரு தொடர்ச்சியான கண்காணிப்போடு கூடிய ஒரு பணி. இந்த இடத்திலே நீங்கள் எவ்வாறு உங்களுடைய இலக்கியத்துறை சார்ந்த விடயங்களை நீங்கள் ஈடுகட்டக்கூடியதாக இருந்தது, அவை தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது எங்களுடைய நேயர்களுக்கும் இது பெருமதி சார்ந்த விடயமாக இருக்கு.
நான் ஏஎல் உயர்தரம் படித்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் எனக்கு பரிச்சயமான ஒரு ஒரு அக்காவின் மகன் தான், எனக்கு மூத்தவர் சார், பிரணவ சோதி சார்ன்னு சொல்லுவாங்க அவரை, சோதி சார்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அவர் நல்லா கவிதை எழுதுவார். அவரோட ரூமில் நான் ஒரு ஒரு வருஷம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது.
ம் ம்
அவரை கவிதை, அவரை எழுத்துக்களை எல்லாம் பார்த்தால் மணி மணியாக முத்து முத்தாக இருக்கும்.
ம் ம்
எனக்கு ஒரு ஆசை பிறந்தது, நாங்கள் வடிவ எழுதணும்.
ம்
நான் எழுத்த இப்போ நான் ஓயலில் நான் எழுதின எழுத்துக்கும் இப்போ எழுத்துக்கும் வித்தியாசம்.
ம் ம்
அது அவர்களால் வந்ததான், அவர்களால் நான் கண்டு கொண்டது. அதே மாதிரி அவர் கவிதை எழுதுகிற பார்த்து நான் கவிதை எழுதணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ அவரை அவரை சாயல் எனக்கு வரக்கூடாண்டதுக்காக நான் மிச்சம் கவனமாக இருந்தேன். நான் சிடிபியில் வேலை செய்யணும்னு சொன்னான். அந்த டைமில் ஆமுசி வேலழகன் என்ற ஒரு க எழுத்தாளர், அவர் நிறைய இலக்கிய படைப்புகளை செய்திருக்கிறார். அவர் சிடிபியில் டிரைவர். அந்த காலகட்டத்தில் அவர் என்ன பயன்படுத்தி கொண்டார், நாங்கள் சிடிபியில் ஒரு பொது நூலகம் ஒன்றை ஒரு நிறுவி கையெழுத்து பத்திரிகை ஒன்று செய்தேன். அந்த பத்திரிகை செய்ததே நான் தான். அது இப்போ என்னோட கையில் இருக்குது. அந்த பத்திரிகையில் எழுத்துக்கள், கவிதைகள் எல்லாம் வரும். அங்கே சிடிபியில் வேலை செய்த எல்லா உறுப்பினர் ஆக்கங்களும் அதில் அமையும். அந்த வகையில் அது எனக்கு ஒரு உத்வேகம் கொடுத்தது. அதுக்கு பிறகு அவர் தான் என்னை ஊக்குவித்தவர். ஆமுசி வேலழகன் நான் எக்ஸைஸில் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு என்னோட கனெக்ஷனில் இருந்தவர். அவர் என்ன கொண்டு மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தில் என்ன இணைச்சி விட்டார் இணைச்சி விட்டார். தம்பி நீ இதில் இருக்கணும், ஏன்னா கட்டிக்காரன் செய்யணும்னு சொல்லி. எனக்கு சித்திரங்கிற பழக்கமும் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் அந்த புத்தகத்தை நான் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அவர் இப்போ ஆமுசி வேலழகன் கிட்ட இல்லை, காலமாகிவிட்டார். அதுவே நான் தொடர்ந்து கவிதை எழுதக்கூடிய சந்தர்ப்பம், பாடக்கூடிய பழைய பாடல்கள் தான் இந்த நண்பர்கள் சொல்லுவாங்க, கரோக்கி பாடல்ண்டா மிச்சம் விருப்பமான உண்டு. என் ஓய்வு நிலைக்கு பிறகு அதான் எனக்கு கை கொடுத்து கொண்டு.
பெரிய கல்லாறு கிராமத்தை பொறுத்தவரையில் ஒரு கலைத்துறை சார்ந்த பயணங்களும் அங்கே முக்கியமான இடமாக இருக்கிறது. உங்களிடம் இந்த நாடக கலை சார்ந்த விடயங்கள் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா? பாடல் பாடக்கூடியவர்கள் அடிப்படையிலே நாடகத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் உங்களிடம் இருக்கிறதா? கூத்து அந்த விடயங்கள் சார்ந்த ஈடுபாடுகள் உங்களிடம்
இல்லை? அந்த வகையில் நான் நாடகத்துறை கூத்துல நான் எழுத்து மட்டும்தான் இருந்தது.
எழுத்து நாங்கள் நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கின்றோம். பல விடயங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இப்போதைய தலைமுறையினருக்கு ஒரு ஒரு துறை சார்ந்த பயணத்திலே ஒரு அதிகாரியாக இருந்தவர், ஒரு பிரதி பணிப்பாளராக இருந்தவர் என்ற அடிப்படையில் இப்போது எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய விடயமாக உங்களால் வழங்கக்கூடிய ஆலோசனையாக இது இருக்கு?
துறை சார்ந்த வகையில் நான் கூறுவதென்றால், நான் நான் சக ஊழியருக்கும் எனக்கு கீழே பணிபுரிந்த எல்லோருக்கும் சொல்ற ஒரு வசனம், நாங்கள் எங்களோட கடமையை நேர்மையாக செய்தால் அதுக்குரிய பலன் கிடைக்கும், காலம் பிந்தலாம், ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். நாங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லைன்னு அந்த கடமையை நாங்கள் சரிவர செய்யலைன்னு சொன்னால் எங்களுடைய வா அதாவது துறையில் வளர்ச்சி கிடைக்காது. என் நண்பர்கள் சிலர் கேட்பாங்க, நீங்கள் கேம்பஸுக்கு போய் டிகிரி முடிக்கல, நான் நாங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணக்குள்ளே ஏஎலோட ஜாயின் பண்ணோம், நாங்கள் இப்போ டிகிரியோட ஜாயின் பண்ணலாம், அவங்களுக்கு கிடைக்காத ப்ரொமோஷன் எல்லாம் நீங்கள் டிப்யூட்டி கமிஷனர் வரையும் போனீங்க. நான் சொன்னேன், நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்மையாக உழைச்சோம், நீங்கள் உண்மையாக உழைங்க, உங்களுக்கு உண்மையாக கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்தவரையில் நான் அந்த காலங்களில் ஆனந்த விகடன், குமுதம் புத்தகங்கள் நிறைய வாசிப்பேன். அதுக்கு காரணம் எங்கள் அத்தான் அத்தான் ஆனந்த விகடன் குமுதங்களை பார்த்து கொண்டிருப்பேன். அதை பார்த்து அதில் வர கதைகளை தனித்தனியை பிரித்து எடுத்து அதை கட்டி புத்தகமாக்கி புத்தகம் வாசிக்கிற தன்மை இருந்தது. இந்த புத்தகம் வாசிக்கிறது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். அதில் உலகத்தையே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து புரிஞ்சு கொள்ளலாம், இதுதான் உலகம் என்று. எதை செய்தால் பின்விளைவு எது வரும்ன்றதை கதைகள் தான் சொல்லிக் கொடுக்குமே தவிர நாங்கள் உணர்ந்த வாழ்க்கையில் உணர முடியாது. இந்த காலத்தாக்கள் புத்தகம் வாசிங்க, புத்தகம் வாசித்தா சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ளும், இதுக்கு பின்விளைவு இதுதான் என்று நீங்கள் கண்டுகொள்வீங்க.
மற்றது பெற்றோருக்கு பெற்றோர் சொல்கிறத கேட்டு அடிமறிஞ்சு வாழ்கிறது வாழ்க்கையில் முன்வரதுக்கு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். கலைத்துறை உங்களுக்கு எப்போவுமே கை கொடுக்கும். நான் ஓய்வுக்கு பிறகு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நண்பர்கள் கேட்பாங்களே, அறுபத்தொரு வயசுன்னு சொல்கிறீங்க, பார்க்க உங்களை நம்பியலாம் இருக்குன்னு. நான் நான் சந்தோஷமாக இருக்கேன். நண்பரோட சேர்ந்து பாட்டு பாடுவேன், கவிதை எழுதுவேன், புத்தக வெளியீட்டுக்கு போவேன். அது எனக்கு ஓய்வு நிலை என்று எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் என்னோட வைஃப் ஒரு கேக் ஷாப் நடத்தி கொண்டிருக்கிறா, அவளோட பார்ட்னராக சேர்ந்து அவருக்கு உதவியாகவும் இருக்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடன் உரையாடுகின்ற போது நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த மகிழ்ச்சி எங்களிடமும் தோற்றிக் கொள்கிறது. இந்த மகிழ்ச்சி தொடர்ச்சியாக நீடிக்க வேண்டும், அதற்கு இறையருள் என்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு இவ்வளவு நேர நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடி இருக்கின்றீர்கள். இந்த அனுபவங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு மிக பெருமதி சேர்ந்த விடயங்களாக அவர்களிடம் சென்றடையும் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த கலையத்துக்கு விரைந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி. DANTVக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். என்னையும் ஒருவராக மதித்து அழைத்து என்னை பேட்டி எடுத்ததற்காக உங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரமுகராக கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை சார்ந்த அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து செல்கின்றார் ஓய்வு நிலை மதுவரி திணைக்கள அதிகாரி திரு சண்முகம் தங்கராஜா அவர்கள். அவருடைய இந்த அனுபவங்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் பெருமதி சார்ந்த விடயங்களாக இருந்திருக்கும். அந்த விடயங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டு உங்களுடைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுக் கொள்ள நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.